அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்கள் கரூர் நிகழ்விற்கு பிறகு இன்று காஞ்சிபுரத்தில் ஒரு உள்ளரங்க கூட்டத்தை நடத்தியுள்ளார். அந்த உள்ளரங்க கூட்டத்தில் அவர் முதன்மையாக வெளிப்படுத்த விரும்பிய கருத்தை மிக தெளிவாக விளக்கியுள்ளார். அதில் என்னவென்றால், தன்னையும் தன்னுடைய கட்சி தொண்டர்களையும் தங்களுடைய கட்சிக்கு துணையாக உறுதுணையாக சார்பாக இருக்கக்கூடியவர்களை இணையதளங்களிலும் ஊடகங்களிலும் தற்குறிகள் என்று சிலர் கூறுவதை அவர் விரும்பவில்லை. இப்பொழுது அவருடைய அந்த தேர்தலுக்காக அவர் அளித்துள்ள முன்னோட்ட உறுதிமொழிகளை முதலில் பார்ப்போம். முதலாவதாக என்ன சொல்லியிருக்கின்றார் என்றால், எல்லோருக்கும் நிரந்தர வீடு. இது நடைமுறைக்கு ஒத்து வருமா? வராது. ஏனென்றால் இப்பொழுது நடைமுறையில் உள்ள ஒன்றுதான் இது. எப் எவ்வாறென்றால், திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மாறி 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 ஆட்சி செய்து கொண்டிருந்தாலும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் என்று ஒன்று அமை ஒரு துறையை ஏற்படுத்தி மாவட்டந்தோறும் வீடு இல்லாதவர்களினுடைய எண்ணிக்கையை கண்டறிந்து அவர்களுக்கு குடியிருப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்குவதற்காக குடியிர் அந்த குடிசை மாற்று வாரியம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அங்கே அவர்களுக்கு வீடுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதிலே சிற்சில குறைபாடுகள் இருக்கின்றன என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த குறைபாடுகளை களைவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டாலே போதுமானது என்பது நம்முடைய கருத்து. அடுத்ததாக வீட்டுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள். அடுத்ததாக மூன்றாவதாக ஒவ்வொரு வீட்டிலும் கார் இருக்கும் வகையிலே பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்குதல். இந்த இரண்டையும் நாம் பார்க்க வேண்டும். உலகம் முழுக்க பொது போக்குவரத்து என்று அந்த ஒரு ஒரு ஒன்றை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கையில் இங்கே எரி ஈருருளி ஊர்தி தேவையில்லாத ஒன்று, மோட்டார் மோட்டார் வாகனம். அடுத்ததாக வீட்டிலே கார், மகிழுந்து. இந்த இரண்டும் தேவையில்லாத ஒன்று. ஏனென்றால் அடுத்த ஒரு நகர்வை நோக்கி விஜய் சென்று கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிகின்றோம். அவர்கள் சைக்கிள் ஈருருளி கொடுத்தார்கள், நாம் மோட்டார் சைக்கிள் கொடுப்பேன் என்ற அந்த உறுதிமொழியை இங்கே அவர் முன்னோட்டமாக கொண்டு சேர்க்கின்றார். அடுத்ததாக ஒவ்வொருவருக்கும் குறைந்தபட்சம் பட்டப்படிப்பு, குறைந்த அளவிலான பட்டப்படிப்பு, இளநிலை பட்டப்படிப்பு. இப்பொழுதெல்லாம் படிப்பவர்கள் படிக்காதவர்கள் குறைவாக இருக்கின்றனர் என்பதை அவர் அறிந்து கொள்ள வேண்டும். படிக்காதவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஏனென்றால் எவ்வளவு குறைகள் கூறினாலும் இந்த இரண்டு அரசுகள் மாறி மாறி ஆட்சி செய்யக்கூடிய சூழலில் எவ்வளவு குறைபாடுகள் வேண்டுமானாலும் கூறிக்கொள்ளலாம். ஆனால் தமிழ்நாடு கல்வி அறிவில் முதன்மை நோக்கி முதன்மை இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அடுத்ததாக நிரந்தர வருமானம். வீட்டில் குறைந்தபட்சம் ஒருவருக்கு நிரந்தர வருமானம்.
இதுவும் நடைமுறைக்கு ஒத்து வருமா? வருவதற்கான வாய்ப்பு குறைவு. அவ்வாறென்றால் அறுபது வயது வயது என்ற அறுபது அகவை, அந்த அறுபது அகவை அகவையை ஓய்வு பெறக்கூடிய அகவை அகவையாக முடிவு செய்த பிறகு இங்கே ஓய்வு பெறுபவர்கள் ஓய்வு பெற்றால்தான் புதிதாக வேலைவாய்ப்புகள் உருவாகும். அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஓய்வு பெறும் அகவையை அந்த வரம்பை குறைக்க வேண்டும். அப்பொழுது பரவலாக வேலைவாய்ப்புகள் பெருகுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அடுத்ததாக அதற்கு வேலைவாய்ப்பு அனைவருக்கும் வேலை அதற்கான வேலைவாய்ப்பை உருவாக்குவேன். அந்த வேலைவாய்ப்பை உரு உருவாக்குவதற்காக கல்வியிலே சீர்திருத்தத்தை மேற்கொள்வேன் என்கிறார். கல்வியில் சீர்திருத்தம் மேற்கொள்ளக்கூடிய அளவிற்கு கல்வித்துறையில் எந்த அளவிற்கும் நலிவு ஏற்பட்டதாக நாம் கருதவில்லை. இந்திய அளவில் தமிழ்நாடு கல்வியில் மிகப்பெரிய ஒரு இடத்தை பெற்றிருக்கிறது என்பதை அனைவரும் அறிவர். அடுத்ததாக அரசு மருத்துவமனைகளை நோக்கி மக்கள் நம்பும்படியாக எந்த அச்சமும் இல்லாமல் நம்பி செல்லக்கூடிய வகையிலே அங்கே வாய்ப்புகளை ஏற்படுத்துவோம். நான் என்னுடைய படுபாட்டினுடைய அளவில் நான் சொல்லக்கூடியது என்னவென்றால், கடந்த சில நாள்களுக்கு முன்பாக நான் மருத்துவமனையில் சில நாள்கள் கழிக்க வேண்டிய நிலை இருந்தது பார்த்து கொள்வதற்காக. அந்த நிலையில் மருத்துவமனை மிகச் சிறப்பாக, அரசு மருத்துவமனை மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அங்கே நம் போன்ற மக்கள் சிற்சில குறைபாடுகளை ஏற்படுத்துகின்றாரே ஒழிய மற்றபடி அங்கே மருத்துவம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகின்றது, நடைபெற்று வருகின்றது. அங்கே மக்கள் எந்த அச்சமும் இல்லாமல் நம்பி செல்லக்கூடிய சூழலே அங்கே உருவாகி இருக்கிறது. இப்பொழுதும் நடைமுறையில் இருக்கின்ற ஒன்றாகும். அடுத்ததாக பருவ பருவமழையில் எதுவும் பாதிக்காத வகையில் நடைமுறைகள் அந்த மேம்பாடுகள் ஏற்படுத்தப்படும் என்று அந்த உறுதிமொழியில் அறிவித்திருக்கின்றார். பருவமழை என்பது நான் கடந்த ஆண்டு இவ்வளவு பெய்தேன், இந்த ஆண்டு இவ்வளவு பெய்வேன் என்று சொல்லிக்கொண்டு மழை பெய்வதில்லை. இயற்கையை மீறி இங்கே எதுவும் இல்லை என்பதே உண்மையாகும். அதனால் நாம் எவ்வளவுதான் மேம்பட்ட அந்த முன்னோக்கி அந்த முன்னேற்பாடுகளை மேற்கொண்டிருந்தாலும் அந்தந்த காலகட்டங்களில் அந்தந்த பருவங்களில் ஏற்படக்கூடிய இழப்புகளை நாம் எதிர்கொண்டுத்தான் ஆக வேண்டும். அடுத்ததாக மீனவர்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், ஆசிரியர்கள் இவர்களிடம் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதற்கேற்ப முடிவுகள் அவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். அப்படியெல்லாம் இங்கே பார்த்தால் எதுவுமே நடைபெறாது. ஒவ்வொருவருக்கும் அவரவரினுடைய கருத்துக்களை கேட்டு இங்கே செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்குவதாக இருந்தால் இங்கே யாரையும் நிறைவு செய்யவே மன அவர்களுடைய மனத்தை நிறைவு செய்ய இயலாது என்பதே உண்மையாகும்.
அடுத்ததாக தொழில் வளர்ச்சியில் கவனம் இருக்கும், சட்டம் ஒழுங்கு கண்டிப்புடன் இருக்கும். தொழில் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சியிலே கவனம் இருக்கும் என்றால் என்ன பொருள் என்று நமக்கு விளங்கவில்லை. ஏனென்றால் தமிழ்நாடு தொழில்துறையில் நன்றாகவே இருக்கின்றது. ஒரு சில தொழில் வாய்ப்புகளை அவர்கள் கை நழுவ விட்டிருக்கிறார்கள் என்பதே உண்மையாகும். அடுத்ததாக சட்டம் ஒழுங்கு கண்டிப்புடன் இருக்கும். சட்டம் ஒழுங்கு என்றாலே கண்டிப்பு தான். இங்கே சட்டம் ஒழுங்கு மென் மென்மையாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் என்பதற்கு இங்கே பேச்சே கிடையாது. சட்டம் ஒழுங்கு கண்டிப்பாக இருக்கும் என்பதற்கு இங்கே இந்த அறிக்கை தேவையில்லை என்பதே நம்முடைய கருத்து. அடுத்ததாக இவர் இவ்வாறு இந்த பனிரெண்டு வாக்கு அந்த உறுதிமொழிகளை அளித்துள்ள அந்த செய்தியானது முன்னோட்டமாக பார்க்கப்படுகின்றது. மற்ற ஒரு சில வாக்குறுதிகள் சொல்லக்கூடிய அந்த உறுதிமொழிகள் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியதில்லை. முதலாவதாக இவர் எதை நோக்கி செல்கிறார் என்றால், ஒவ்வொருவருக்கும் மோட்டார் சைக்கிள், ஒவ்வொரு வீட்டிற்கும் கார் வாங்குவதற்கான மேம்பாடு. இந்த கார் என்று சொல்லக்கூடிய அந்த மகிழுந்து இருக்கிறதே, இது எவ்வாறு மக்களிடம் சென்று சேரும் என்றால், விஜய் கார் கொடுக்க போகிறார், விஜய் பைக் கொடுக்க போகின்றார், இவ்வாறு மக்களிடையே பேசக்கூடிய சூழலை உருவாக்குவதற்காகத்தான் இவ்வாறான அறிக்கைகளை அவர் முன்னேற்பாடாக வந்து முன்னோட்டமாக தேர்தல் அறிக்கையாக அறிவித்திருக்கின்றார். அடுத்தடுத்து அரசியல் சூழல்கள் இந்த வரக்கூடிய நிலையில் எவ்வாறு மாற்றம் பெறும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து ஒரு காணொளியில் காண்போம். வணக்கம்.